Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலா பள்ளிகள் திறப்பு தேதி சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவல்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ நமக்கு சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவலை நம்ம பார்த்துட்டோம். வரக்கூடிய அடுத்த மாதம் ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கோடை வெப்பம் வந்து குறைஞ்சிருக்கிற காரணத்தினால இப்போ பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக தமிழகத்தில் பேஞ்சிக்கிட்டு வர காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் குறைஞ்சிருக்குது. ஸோ அதனால திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் மாணவர்கள் ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த ரெண்டாம் தேதி திறக்கப்படுமா இல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், நம்ம கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அவங்க ஜூன் ரெண்டாம் தேதி திட்டமிட்டபடி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் கொண்டு வரப்படுறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் அப்போ இருக்கக்கூடிய வானிலையை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த ஒன்றாம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இருக்குது. அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வானிலை நிலவரத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அவங்க முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் சரி, அனைத்து பள்ளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டு புத்தகங்கள் வழங்கும் பணி வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. இந்த ஸ்கூல் திறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வழங்க போகிறதாவும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கான பணியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடங்கி இருக்கிறாங்க. அனைத்து ஸ்கூல்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு பள்ளியாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகமாக இருக்கட்டும், யூனிஃபார்மாக இருக்கட்டும், அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறதுக்காக இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஸ்கூல்களுக்கும் பொருளை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் வேற ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.